அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பூமியே இருளாக போகும் ஒரு மிகப்பெரிய சூரிய கிரகணம் ஏப்ரல் மாதத்தில் நடக்க உள்ளது. 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள் 8/4/2024 பங்குனி 26 திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. மிகப்பெரிய சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணமாக நிகழ உள்ளது. எங்கே தெரியும் என்று சொன்னால் வட அமெரிக்கா முழுவதும் இந்த கிரகணம் தெரியும். அதே போல கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளிலும் இந்த கிரகணத்தின் பாதிப்பு முழுமையாக இருக்கும். இந்தியாவில் இருக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது. எனவே நாம் எந்த விதமான பரிகாரங்களும் செய்ய வேண்டியது கிடையாது. எந்த விதமான கிரகண முன்னேற்பாடுகளும் நாம் செய்ய வேண்டியது கிடையாது. இந்த கிரகணம் அன்று மதியம் 2:22 வரை நிகழக்கூடிய மிகப்பெரிய கிரகணம். குறிப்பாக அமெரிக்கா முழுவதும் இந்த கிரகணத்தை முன்னிட்டு பல முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. அமெரிக்காவின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியான நயாகரா நீர்வீழ்ச்சியில இந்த கிரகணத்தினுடைய பிரதிபலிப்பு தெரியும் என்பதால் மிகப்பெரிய முன்னேற்பாடுகள், மிகப்பெரிய எச்சரிக்கை ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் இந்த கிரகணத்தின் பாதிப்பு இருக்காது. எனவே எந்த பரிகாரமும் செய்ய வேண்டியது கிடையாது. எந்த கிரகண முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது கிடையாது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, சித்திரை மாதம் முழுவதும் தினமும் உங்களுக்கு ஒரு தாந்திரிகத்தை சொல்லித்தரும் சித்திரை மாத குபேர லட்சுமி வசிய பயிற்சி மற்றும் உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருளை எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசையில வைக்கணும், எந்த இடத்துல எந்த பொருளை வைக்கக்கூடாது என்பதை சொல்லித்தரும் 60 வாஸ்து குறிப்புகள் பயிற்சி மற்றும் பணவசிய தவம் 48 நாட்கள் பயிற்சி. இந்த 3 பயிற்சிகளுக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.